வணக்கம், இது arasiyal pettai. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்கிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் நகரசபை உறுப்பினர்கள் ஒருவரான திரு சர்வோ பாலாஜி அவர்கள். வணக்கம் பாலாஜி. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கீங்க.
ஆமாண்ணே.
தொடர்ந்து அதுபோல் தமிழ்நாடு இளைஞர்களுக்கான ஒரு அரசியல் யூடியூப்ல ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க.
ம். ஆமாண்ணே.
தமிழ்நாடு முழுக்க அது போய் நிறைய பேர் சேருது. குறிப்பாக நீங்கள் வந்து இரண்டாவது முறை வாக்களித்தது தான் இந்த திமுக அரசு இப்போ ஆட்சி செய்யக்கூடிய இந்த 2021ஆம் ஆண்டு.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் வயதுக்கு முதல் வாக்கு, அடுத்து இரண்டாவது வாக்குலேயே வந்து திமுக வெற்றி பெற வச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். இரண்டு முறையுமே அதுக்கு முன்னாடி போட்ட 2019ஆம் ஆண்டு தேர்தல்லையும் திமுக முழுமையான ஒரு வெற்றியை பெற்றிருக்கும்.
ஆமாம். ஆ.
இப்படியான சூழலில் இந்த ஆட்சி இப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா? ஏன்னா ஒரு இளம் வயதில் ஒரு 20 21 வயதில் நீங்கள் வந்து இந்த வேலையை செய்யும் பொழுது ஒரு உங்களுடைய வாக்கை செலுத்துனீங்க.
ஆ.
பெரும்பாலும் வந்து அந்த வயசில் வந்து ஆளுங்கட்சிக்கோ அல்லது ஏற்கனவே ஆண்ட கட்சிக்கோ யாரும் போட மாட்டாங்க.
ஆ.
யாராவது ஒருத்தருக்கு போய் ஒரு புதுசாக நான் உங்களால் ஏதாவது செய்ய முடியாதெல்லாம் செய்வேன்னு சொல்லி யாராவது சொல்லி வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வாக்குகளை செலுத்துவார்கள். வழக்கமாக இளைஞர்களுடைய முதல் வாக்குகள் வந்து அப்படி தான் வீணாக போகும். அதற்கு பிறகு தான் அரசியலை படித்து கொண்டு அவர்கள் வந்து வருவாங்க. நீங்கள் எப்படி திமுக வாக்கு போடணும்னு என்ன வந்தது, அதற்கு பிறகு இந்த ஆட்சி எப்படி இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
இது நம்ம குடும்பமே வந்து ஒரு திராவிட பாரம்பரியம் உள்ள ஒரு குடும்பம். எங்கள் தாத்தாலேருந்து எங்கள் அப்பா, இன்னைக்கு நான் வரைக்குமே எல்லாருமே திமுக தான். எங்கள் தாத்தா வந்து தொமுச, அதாவது அப்போ வந்து சிஆர்சியில் எங்கள் தாத்தா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த தனியார்கிட்ட அந்த போக்குவரத்துறையை அரசுடமே ஆக்கினார் இல்லையா, கலைஞர் அவர் ஆக்கினார்.
கலைஞராக்குனார்
அதில் வந்து எங்கள் தாத்தா பயன்பெற்ற ஒருத்தவங்க. ஸோ அவங்க வந்து அப்போ வந்து இந்த காங்கிரஸ் சார்பாக ஒரு தொழிலாளர் சங்கம் இருக்கும், அதில் அவங்க இல்லாமல் தொமுச ஆரம்பிக்கும் போது அந்த தொமுச ஆரம்பித்த முன்னணியில் இருந்தவங்க எங்கள் தாத்தா. இங்கே வந்து கூட்டத்துக்கெல்லாம் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணி அந்த கர்ச்சீஃப் வந்து இப்படி வச்சுட்டு மடித்து கொடுத்துருவாங்க கூட்டத்தில். அது எல்லாம் அப்படியே ஃபுல்லாக போய்ட்டு வந்து அதை கலெக்ட் பண்ணி அண்ணா அவர்கள் மணி ஆர்டர் பண்ணுறது, அதுமாரி ஒரு சில விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க.
பேச்சாளர்களுக்கு
அது மட்டும் இல்லாமல் மிசா காலத்தில் வந்து எங்கள் தாத்தா வந்து டியூட்டிக்கு அப்போ இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் வந்து எஸ்ஆர்ஜி வைத்தியநாதன், எங்கள் தாத்தா எஸ்ஆர்ஜி வைத்தியநாதன்.
அவர் பேரை சொல்லுங்கள். ம்
மிசா காலத்தில் வந்து அப்போ அந்த என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது அப்போ அந்த சூழ்நிலை. அப்போ அந்த முரசொலி வந்து வாங்கிட்டு எங்கள் தாத்தா தான் வருவாங்க. அவங்க வரும்போதே அன்றைக்கி வந்து எல்லாரும் ஐகராக வெயிட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கூட சேர் ஒன்று இருக்கும், அதில் போட்டு உக்காந்துக்கிட்டு சுற்றி ஒரு 50-60 பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த தெரு அந்த இது ஃபுல்லாக படித்து இதுதான் செய்தி, இதான் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி இந்த முரசொலியோட தலையங்கம், கலைஞர் அவர்கள் எழுதிய கடிதம், ஏன்னா ஒரு ஒரு நாளும் அப்போ கலைஞர் எழுதியது எல்லாத்தையும் படித்து காமிச்சு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவங்க வந்து பேசிக்காக அப்போ இந்த பிளாக்லாம் இருக்கும்போது எங்கள் அப்பா அதில் கொஞ்சம் கொக்கரக்கோ சௌமியனுங்கிற பேரில் அவங்க எழுதிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அதுலேருந்தே நம்ம எங்கள் வீட்டில் வந்து கலைஞர் அப்படின்னு சொன்னாதான் இது கள்ளக்குடி கொண்ட கருணாநிதினு சொல்லிட்டு அதுக்கே திட்டுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, கள்ளக்குடி கொண்ட கலைஞர் தான் சொன்ன அந்த வார்த்தையை சொன்னால் திட்டு விழும். அதுக்கப்புறம் தளபதி வந்து அவர் பேரை சொன்னால் திட்டு விழும். தளபதியார் அப்படி தான் சொல்லணும். அதை மாரி இருந்து பண்ணோன்னே இந்த திராவிட இயக்க வரலாறுங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்தே தாத்தா சொல்லி அப்பா சொல்லி அப்படியே குடும்பமே எல்லாருமே திமுகங்கும்போது ஊறி போன விஷயம் என்ன.
இல்லை, ஒரு விஷயம் வந்து நமக்கு சொல்கிறாங்க, வீட்டில் சொல்கிறாங்க அப்படிங்கிறபோது என்ன பண்ணுவோம்னா நமக்கு எதிர் இதுதான் யோசிப்போம், அல்லது கேட்க மாட்டோம், அல்லது இது ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆப்போசிட் சைடு யோசிப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி நீங்கள் எப்படி அடாப்ட் ஆகிட்டீங்க, அதை எடுத்துக்கிட்டீங்க எப்படி?
எங்கள் வீட்டில் அப்பையிலேருந்து லைப்ரரி இருக்குங்க.
ம்.
எங்கள் வீட்டிலேயே வந்து எங்கள் தாத்தா இதுலேருந்து ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஒன்று வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா புதுசாக வீடு கட்டும்போது லைப்ரரிக்கு தனியாக ஒரு ரூம் ஒதுக்கிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து படிக்கிறது வந்து ஒரு மஸ்ட் ஹேபிட்டாக வீட்டில் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ அந்த புக்ஸு நம்ம நிறையா படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுண்ணே. பொன்னியின் செல்வனில் ஃபஸ்ட்டு நான் படிக்க ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வனில் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு கொக்கரக்கோ ஏன் பேர் வைக்கும்போது கொக்கரக்கோ சுவாமின்னு வந்து அண்ணா எழுதின அந்த சிறுகதைகள் அது படிச்சுட்டு அதில் வந்து அவர் எழுதின அந்த செவ்வாழை அப்படின்னு ஒரு கதை, அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் படிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் மாநில சுயாட்சி ஐயா முரசொலி மாறன் அவர்கள் எழுதினது அப்படின்னு நம்ம அந்த படிக்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதில் அடாப்ட் ஆயிடுறோண்ணே.
தலைப்பு. ஆமாம்.
அதனால தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அப்போ அவங்களோட திட்டங்கள் தொலைநோக்கு இதில் வந்து அந்த திமுக அரசு செய்கிற திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மற்றவங்க சொல்லி நம்ம கேட்குறோம்ல. அப்போ திமுக கூட்டத்துக்கு போகும்போது அவங்க பேசுகிறாங்கல்ல. இப்போ நீங்கள் மற்ற கட்சிக்கு போகும்போது அந்த கூட்டமும் திமுகவோட கூட தனியாக தெரியும். அதை நம்ம அப்சர்வ் பண்ணால் அதை கண்டிப்பாக பார்க்கலாம். அது அப்படியான அப்படியே ஈர்ப்பில் வந்தது தானே இது.
குறிப்பாக நீங்கள் அந்த இளம் ஒரு கவுன்சிலராக திமுகவினுடைய இளம் வயது கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அந்த சூழலில் வந்து அந்த வார்டு அதை பற்றியான விஷயம் சொல்லுங்கள்.
ஆமாம், அது வந்து ஒரு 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 கொஞ்சம் டஃப்பான வார்டுண்ணே. எப்படின்னா அது கடந்த சில நாட்களாக கடந்த சில வருடங்களாக வந்து திமுக வந்து அங்கே கண்டெஸ்ட் பண்ணல, இல்லைன்னா அங்கே நின்று ஒரு உதயசூரியன் சின்னம் வந்து அங்கே நின்று வெற்றி பெறல.
வெற்றி பெறல.
ஆமாம், அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 23 வருடங்களுக்கு பிறகு எனக்கு அந்த
நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்பு இருந்தே அங்கே உதயசூரியன் வெற்றி பெறல.
ஆமாண்ணா ஆமாண்ணா. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வாய்ப்பு நமக்கு ஒரு அரிதினும் அரிதாக ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிது. அதை நம்ம எப்படியாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சாரத்துக்குள்ள ஒரு 15 நாள் முழுக்க முழுக்க அங்கேயே தான் நான் இருந்தேன்.
ம்.
அங்கே ஃபுல்லாக இருந்து, ஏன்னா வார்டு புதுசு, நம்ம வீடு இருக்கிற வார்டு கிடையாது.
ஓ, ஓகே.
வீடு இருக்கிற வார்டு தனி இடம். இது வந்து டவுன், அதாவது மயிலாடுதுறையோட கோர் டவுன். அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, மணிகுண்டு 2 பஸ் ஸ்டாண்டு இருக்குது, வணிக வளாகங்கள் அதிகமாக இருக்கிற இது, அதுமாரி ஒரு டவுன் வார்டு அது.
ம்.
அங்கே வந்து போய் நின்று நம்ம ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஒரு கடினமான இதாக இருந்துச்சு. இருந்தாலும் அதை முடியிடுச்சு. ஏன்னா அங்கே எல்லா வாட்டும் ஜெயின் சமூகத்தினர் வார்க்கை அங்கே அதிகம், விஷ்ணு சமாஜ்னு சொல்லிட்டு அந்த சேட்டுன்னு சொல்லுவாங்களே, அவங்க ஓட்டெலாம் அங்கே கொஞ்சம் அதிகம்.
ஓ. ம். ஓ.
அது மட்டும் இல்லை, அதான் திமுகவுக்கு விழுகாது.
அதான் வழக்கமாக திமுக உழுகாத வாக்கு.
ஏன்னா அவங்க அந்த பிஜேபிலாம் கூட கண்டெஸ்ட் பண்ணாங்கல்ல, மோஸ்ட்லி அவங்க அந்த கவுன்சில் எலெக்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க, ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்கெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்திலே ஒரு 11 வேட்பாளர் கண்டெஸ்ட் பண்ண ஒரு வார்டுன்னு அது. அதில் நம்ம நின்று ஜெயித்தோம். ஆப்போசிட்டில் உள்ளவங்க எல்லாரும் டெபாசிட் வாங்கலை. நம்ம ஒரு நல்ல வெற்றி.
அது ஒரு நல்ல செய்தி, வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதிகள், எதிர்கட்சி தலைவருடைய விமர்சனம் என்னமா இருக்குன்னா, நீங்கள் இவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, எதையுமே நீங்கள் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார்.
ஒன்றும் அரசியல் நாலேஜ் இல்லைன்னு தானே நினைக்கிறேன். ஏன்னா ஆமாண்ணா, தப்பாக எடுத்துக்காதீங்க.
எடப்பாடிக்கா?
ஏன்னா ஒரு தலைவர், ஒரு கொள்கையின் பால் இருக்கப்பட்ட ஒரு தலைவர், அவர் வந்து ஒரு 50 வருட அனுபவத்திற்கு பிறகு, இப்போ கலைஞர் அவர்களை கூட நம்ம உதாரணத்தை எடுத்துட்டோம்னா ரொம்ப முன்னாடியே வந்து சிஎம் ஆயிட்டார், இளம் வயதில் சிஎம் ஆனார். ஆனால் இவர் வந்து ஒரு 50 வருட கால அனுபவம் மிக்க ஒரு தலைவர். அவர் வந்து ஒரு சிஎம், ஒரு முதலமைச்சராக ஒரு மாநிலத்துக்கு வரார். அவர் எப்படி அதெல்லாம் செய்யாமல் இருப்பார்? ஒரு சொன்னதை செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? சொல்லாத கூட செஞ்ச காலை சிற்றுண்டி திட்டம்லாம் அவர் இன்ஃபேக்ட் சொல்லலை, சொல்லாத விஷயத்த அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம். பேருந்து பயணம் சொல்லலை.
அதை சொல்லலை. அதெல்லாம் வந்து பல விஷயம் சொல்லாததே வந்து அவர் செய்யும்போது சொன்ன விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாருண்ணே. அதுக்கான ஒரு அறிக்கையே வந்து நம்ம மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் வந்து சொன்னாங்க, இத்தனை எல்லாம் நாங்கள் முடிச்சிட்டோம், நீ இவ்வளோ தான் பேலன்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீட்டை தூக்கிட்டு வருவாங்க, ஏன் நீட்டை வந்து நீங்கள் பேன் பண்ணலன்னு. உண்மையிலேயே அரசியல் புரிதல், அரசியல் சார் ஒரு அறிவு இருந்தால் அதை வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நீட்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணுங்கிறது வந்து ஒன்றிய அரசுல வந்து நம்ம பார்லிமெண்ட்டில் இங்கே நம்ம 40 சொன்ன மாரி ஜெயிச்சிட்டோம். அங்கே வந்து நமக்கு ஆட்சி, நம்மளை கூட்டணி ஆட்சி, இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சுருப்போம். அது வந்து அதை ஒரு விஷயமா தூக்கிட்டு பேசிட்டு வர்றது, இவங்க செய்யலைங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு வந்து கள நிலவரம் தெரியும். இப்போ 1000 ரூபா பணம் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து கொடுக்குறோன்னு சொன்னார், சொன்னபடி கொடுத்தாரு. இன்னும் ஒரு சில பேர் வந்து விரும்புனாங்க. ஸோ மக்கள் விரும்புறதை செய்கிற ஒரு ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா. திரும்பி இன்னைக்கு அதை செஞ்சு முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 1,30,00,000 மகளிருக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை இல்லைண்ணே.
ஆமாம்
எல்லாரும் இப்போ கூட ஒரு 15ஆம் தேதி ஒரு இப்போ கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நிகழ்ச்சி நடந்துச்சு.
ஆமாம்.
ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து அவங்க நின்று பேசி கொடுத்தாங்க. உண்மையிலே மக்கள்லாம் ஹாப்பியாக தானே இருக்காங்க. இவர் பேசுறதெல்லாம் நமக்கு ஒரு இது இல்லை. மக்கள் வந்து இவர் வந்து தலைவர் வந்து மக்களோட நிற்கிறாருண்ணே. நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி ஃபேக்டர் என்னன்னா, மக்கள் வந்து இவருக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற யாரும் இவன் திமுக காரங்களே பேச தேவையில்லை, மக்கள் இவருக்கு டிஃபெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்களே.
இல்லை, வழக்கமாக ஒரு கட்சி ஒரு 4 ஆண்டு காலத்தை தாண்டி இருக்கும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை உருவாகும். அது இயற்கையாகவே அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியெல்லாம் வந்து எப்போ போகுங்கிற அளவுக்காக ஒரு சூழல் இருந்தது. மக்கள் மத்தியில் அது ஒரு கொதிநிலை இருந்தது. இப்போ எப்படி இருக்குது? அந்த ஆன்டி இன்கம்பன்சி உருவாகி இருக்கிறதா?
இல்லைண்ணா, ப்ரோ இன்கம்பன்சி தானே.
ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு டெல்டா பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
உங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது உங்களுக்கு?
இல்லைன்னா ப்ரோ இன்கம்பன்சி தானே இருக்குது, ஆதரவான மனநிலை தான் இருக்குது.
அரசுக்கு ஆதரவான மனநிலை.
ஏன்னா பொதுவாக இது வந்து என்ன ஒரு சும்மா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது என்ன, அதாவது இப்போ ஒரு 4 வருஷம் இருந்துட்டாங்க போதும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு மனநிலை இருக்குது பார்த்தீங்களா? அது உண்மையிலே வந்து ஒரு மோசமான மனநிலை. அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ஒரு ஆட்சி நல்லா செய்யுது, ஓகேவா? அந்த ஆட்சி ஏன் மாறணும்? உடனே வந்து ஏன் இவருக்கு கொடுப்போமே மாற்றம் கொடுப்போமே அப்படின்னு கொடுக்கறதுக்கு என்ன இதாவது ஒருத்தன் தமிழ்நாட்டை காப்பாற்ற வருவான்டா, அந்த ஒரு தோசை கரண்டி எடுத்துக்கிட்டு அப்படி விட்டு இப்படி திருப்பி இப்படி போட்டுருவான்டான்னா ஆக்சுவலாக அந்த தோசை கரண்டி வந்து திமுக தான் இருக்குது, இப்போதைய தலைவர்கிட்ட தான் இருக்குது.
ம்
அவர் ஆல்ரெடி போட்டுக்கிட்டு தான் இருக்கார். அவர் ஒரு சில பல விதமான மாற்றங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப்லேருந்து பல விஷயத்தை வந்து ஜிஆராக இருக்கட்டும், கிராஸ் இன்டர்மல் ரேஷியோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பெர் கேபிட்டா இன்கமாக இருக்கட்டும், ஜிஎஸ்டிபியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழ்நாடு வந்து இன்றைக்கி முதன்மையாக இருக்குன்னா அது காரணம் வந்து இன்றைய முதலமைச்சராக இருக்குது.
ம் ஆமாம்.
ஸோ எந்த விதத்தில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்? வாய்ப்பே இல்லை. அதுவும் டெல்டா ரீஜனை பொறுத்த வரைக்கும் டெல்டானா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
ம் விவசாயம்.
விவசாயம். விவசாயத்துக்கு வந்து நம்ம கலைஞர் காலத்திலேருந்து விவசாயம் வந்து கலைஞர் காலத்திலேருந்து விவசாயிகளுக்கு வந்து பல விஷயம் செஞ்சுக்கிட்டே வந்திருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலமும் versus கலைஞர், அதாவது அதிமுக திமுக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா திமுக ஆட்சி 1970க்கு 75 வரைக்கும் வந்து இவங்க காவேரி நீரை நம்பி விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாங்க விவசாயிகள்.
ம்
அதனால அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சி ஏற்றத்துக்கு பிறகு காவேரி நீரை நம்பி, அதாவது ஆற்று நீரை நம்பி விவசாயம் செஞ்சுட்டு இருந்த விவசாயிகள், டெல்டா விவசாயிகள் எல்லாம் நிலத்தடி நீரை நம்பி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. விவசாயம் தொழிலாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அது என்னன்னா, அந்த அதுக்கு வந்து ஒரு மெயின் மூலதனம் ரா மெட்டீரியல் நம்ம என்ன சொல்லணும்னா தண்ணி.
ம்
ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடச்சி அவங்க பண்ணிட்டு அதை விற்றுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து அந்த ரா மெட்டீரியல் வந்து காசு கொடுக்க வேண்டிய கட்டாயம். தண்ணி காசு கொடுக்க தேவையில்லை, ஆனால் அந்த மோட்டருக்கு கரண்ட்டுக்கு காசு கொடுக்கணும்.
மோட்டருக்கு ஆயிலு.
ஸோ அது வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க தலையில் போய் விடியுது. ஸோ இருந்தாலும் அந்த நெல்லை வாங்குறாங்கல்ல, கலைஞர் வந்து 1972 டிஎன்சிஎஸ்சி மூலமாக நெற்கொள்முதல் அமைச்சாலும் இவர் வந்தோடனே அது கிடப்பில் போட்டு நான் சரியாக நடக்கலை எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். ஸோ இவங்க வந்து அந்த பெரும் முதலாளிகள்கிட்ட விற்கும்போது அவங்க ஒரு சிண்டிகேட் அமைச்சு இந்த ரேட்டுக்கு தான் வாங்குவேன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கள விளைய விற்கிறதுக்கும் அது விற்கிறதுக்குமான ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப மிஸ்மேட்ச் தான். அதனால தான் அந்த காலத்தில் விவசாயிகள் தற்கொலைகள்லாம் டெல்டா அந்த படத்துலலாம் காமிப்பாங்கல்லண்ணே, அதெல்லாம் வந்து டெல்டா ரீஜனில் அதிகமாக இருந்துச்சுன்னு.
ஆமாம், அதிகமாக.
ஆனால் கலைஞர் என்ன பண்ணுறாரு, அது மட்டும் இல்லை, அவங்க அதனால தான் அந்த விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா யூனிட்டுக்கு ஒரு பைசா குறைங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் போராடுறாங்கண்ணே. இது நடந்ததெல்லாம் டெல்டா பகுதிகள் தானே. அப்போ வந்து அந்த போராட்டத்தில் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்கண்ணே விவசாயிகள்லாம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த வரலாறு.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் 89 ஆட்சிக்கு வந்த கலைஞர் தான் விவசாயிகள் வயிற்றுல பாலை வாக்குற மாரி இனிமே வந்து நீங்கள் இலவச மின்சாரம், உங்களுக்கு மின்சாரத்துக்கு பணம் கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லி விவசாய கரண்ட்டுக்கு வந்து பணம் கட்ட தேவையில்ல, முதல் மாநிலமாக அதுமாரி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு.
விவசாயம் இந்தியாவிலே முதல் மாநிலமாக.
அதெல்லாம் பெருசாக வரவேற்ற ஒரு பகுதி தான் டெல்டா பகுதின்னு. அதுக்கப்புறம் இந்த டிபிசி டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் நெல் கொள்முதல் நிலையங்கள்லாம் வந்து சீரமைச்சு அதுவெல்லாம் வாங்குறாங்க. அவங்க ஒரு பேசிக் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி, ஸோ இப்போ நீங்கள் தனியார்ட்ட கொடுக்கணுன்னாலும் இவங்க பேஸ் ரேட் ஒன்று வச்சிருக்காங்க, அது கூட தான் கொடுத்து வாங்கணுமே தவிர அதை கம்மியாக கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஒரு நல்லது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் 96 என்ன பண்ணுறாருன்னா இந்த டீசென்ட்ரிங் ஒர்க் இருக்குல்லண்ணே, அந்த கால்வாய் தூர்வாடுற பணி, அதெல்லாம் வந்து அப்போல்லாம் அந்த பெரிய அந்த ஒரு வேலி கணக்கில் நிலம் வச்சிருக்கிற அந்த ஒரு சில பண்ணையார்கள் இருக்காங்கல்லண்ணே, அவங்க வந்து தான் அவங்க செய்வாங்க.
ஆமாம், பண்ணையார்கள்
இவங்களுக்கு அதுக்கான நெல்லை கொடுத்துருவாங்க, அந்த விவசாயிகளே நோண்டிப்பாங்க. இவர் வந்து அதை கவர்மெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயம் பாராட்டக்கூடியது. ஆனால் அதுக்கப்புறம் திரும்பி 2001-6 இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணாங்க, இந்த டீசென்ட்ரிங் ஒர்க்கே வந்து ஒரு பணம் புழக்கிற ஒர்க்காக பண்ணுறாங்க. அதாவது என்னன்னா அந்த டீசென்ட்ரிங் ஒர்க்கே பண்ணுறது கிடையாது, அதை ஃபுல் பில் எழுதிட்டு காசு வாங்கிறது.
பண்ணாமலே பில் எழுதிடுறது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச மின்சாரம் கொடுத்தாங்களே, நான் அதுக்கெல்லாம் வந்து மீட்ரு வைக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு அதுக்கு அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் திமுக எதிர்த்து போராடி, ஏன்னா மீட்ரு வைக்கிறேன் என்ன அர்த்தம், நான் உனக்கு அளவீடு பண்ணுறேன், அளவீடு பண்ணுறேன்னா உனக்கு காசு போட போகிறேன்னு அர்த்தம்.
ம் அதான்.
அதெல்லாம் வந்து பெரும் போராட்டம் பண்ணி அதை எடுத்தாங்க. ஸோ மறுபடியும் அதுக்கப்புறம் 2006-11 திமுக ஆட்சி, அதில் வந்து விவசாயிகள் அந்த முன்னாடி வாங்கின கடன்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு பெரிய ஒரு நஷ்டத்தில் இருந்தாங்க, அந்த கடன்லாம் தள்ளுபடி பண்ணிடுறாரு கலைஞர்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி 2011லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சியில் ஒரு இலவச மின்சார இணைப்பு கூட கொடுக்கலண்ணே. 10 வருஷம் ஆட்சி தொடர்ந்து ஆட்சி வரணும்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு இது கூட கொடுக்கலண்ணே. அதுக்கப்புறம் இப்போ அந்த 21ல் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வந்து பொறுப்பேற்றதுக்கப்புறம் 2 லட்சம் மின் இணைப்புகள், இலவச விவசாய மின் இணைப்புகள் கொடுத்தாருண்ணே. கிட்டத்தட்ட 8 லட்சம் ஏக்கர் வந்து இதனால் பயன்படுதுண்ணே. அவங்க வந்து சம்பா போட்டிருந்தாங்க, இப்போ குருணை 2 போகம் நடக்குது. இப்போ ஒரு போகம், அதாவது தெருசா போட்டு வச்சு ஒரு போகம் மட்டும் மழை வந்தால் பண்ணுறது வந்து 2 போகம் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜிஎஸ்டிபி இது வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதிகரிக்குது.
அதிகரி கணக்கான.
ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பீரியட் அது எங்கள் டெல்டா சைடு மக்களுக்கு வந்து நல்லா தெரியும்ண்ணே. அவங்க சும்மா யார் வேணாலும் பேசினாலும் ஓன்னு கேட்பாங்க, ஓகே ஓகே நல்லா கேட்டுப்பாங்க. ஆனால் கடைசியில் போய் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், திமுக ஸ்ட்ரைக் ரேட் வந்து கிட்டத்தட்ட 90% இருக்குது. அது உள்ளாட்சி அமைப்புகள்லையும் சரி, சட்டமன்ற தேர்தலையும் சரி, அது எப்போதுமே மக்கள் வந்து திமுக ஆதரவு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம். குறிப்பாக இப்போ வந்து என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னா, இந்த 17% இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் வந்து 22 விழுக்காடை வந்து கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுகிட்ட வந்து நம்மளுடைய முதலமைச்சர் கேட்குறாரு.
ம் ஆ ஆமாண்ணே, ஆமாம்.
அது நீங்கள் முன்கூட்டியே கேட்கலங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சி தலைவர் வைக்கிறாரு.
ம்
நிலைமை என்ன? ஆக்சுவல் நிலைமை என்ன?
பேசுறது ஒன்று, இவர் சொல்றது ஒன்று. இவரெல்லாம் வந்து டெல்டாக்கெல்லாம் வர மாட்டாருண்ணா, சும்மா வந்துட்டு வர மாட்டாருண்ணா.
கஜா புயலப்பே வரலையே.
ஆனால் நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இப்போ இந்த 4 வருஷத்தில் ஒரு ஒரு வருஷமும் டீசென்ட்ரிங் ஒர்க்கு நடந்து முடியுது இல்லைண்ணே, அந்த ஒரு ஒரு டீசென்ட்ரிங் ஒர்க் அப்பயும் வருவார். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த இடத்துக்கு வராருன்னு சத்தியமாக அந்த பிடபிள்யூடி யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒரு 5 இடம் அப்போ இன்னைக்கு வர அன்னைக்கு தான் தெரியும் இங்கே இங்கே போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த டீசென்ட்ரிங் ஒர்க்கே நம்ம ஆட்சி காலத்தில் எல்லாரும் எடுக்கவே பயப்படுறாங்கண்ணே.
ம்
ஏன்னா அந்தந்த பிடபிள்யூ வந்து இந்த லஸ்கராக இருக்கட்டும், ஏஇயாக இருக்கட்டும், இஎஸ்சி வரைக்கும் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக இது பண்ணுங்கிறாங்க. ஐயோ இதில் எப்படியா இது இருக்குங்கிற மாரி நான் அவங்க ஆட்சி காலத்தில் அது நோண்டவே மாட்டாங்க, பில்லு வாங்கிட்டு போடுவாங்க.
அதான்
இங்கே வந்து இப்போ ஃபுல்லாக எல்லாம் எல்லாத்தையும் கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்குது, தூர் வர வேண்டியதாக இருக்குது.
தூர் வர வேண்டியதாக இருக்கு.
முதலமைச்சர், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் வந்து நிற்கிறாரு, எங்கே வருவாருன்னு தெரியாது. 4 வருஷம் இப்படி தான் நடந்துச்சு. ஒரு வருஷம் திடீர்னு திருக்கடையூர் போனார், திடீர்னு வந்து வரும்போது ஆறுபாதியில் வந்து நின்று இது பார்க்கணும் அப்படிம்பாங்க, திடீர்னு வந்து செம்பனார் கோயில் போகணும்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஸோ இப்படி ஒரு முதலமைச்சர் ஆட்சி செய்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு வந்து அந்த ஒரு கேக் வாக்கில் இருக்கும். அது.
அப்படிதான்.
குறிப்பாக இதே இடத்துல வந்து இளைஞரணியினுடைய செயல்பாடை பற்றி நம்ம பேசியாகணும். நேற்றைக்கு கூட வந்து திமுகவினுடைய ஒரு மண்டலத்தினுடைய நிகழ்ச்சி நடந்தது. அவ்வளோ கட்டுப்பாடோட ரொம்ப சிறப்பாக நடந்தது நிகழ்ச்சி. இளைஞரணி வந்து எந்த அளவுக்கு இந்த வரக்கூடிய தேர்தலில் திமுகவுடைய வெற்றிக்கு துணையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்?
இளைஞரணியை பொறுத்த வரைக்கும்னா இந்த வரக்கூடிய தேர்தலில் மட்டும் இல்லை, 1986லேருந்து திமுக இளைஞரணி பங்கு அப்படிங்கிறது வந்து நம்ம கழக திமுக இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா எங்கள் தாத்தா அப்பாலாம் சொல்லுவாங்க என்னென்னா, அந்த திமுகவில் இருக்கிறவங்க பசங்கள்லாம் இருக்காங்கல்லண்ணே, அவங்களாம் வந்து இந்த எம்ஜிஆர் நற்பணி மன்றத்தில் இருப்பாங்க.
ஓ
ஏன்னா அப்போ வந்து கலைஞர் தானே எம்ஜிஆர் ஃபுல்லாக தூக்கி விட்டுட்டு இருந்தார் இந்த மந்திரக்கும்.
ஆமாம், எம்ஜிஆரும் திமுக இருக்காரு.
ஆமாம், திமுகவில் இருக்கார், அவர் நல்லவர், இவர் வந்து வல்லவர், இவர் வந்து பண்ணையார்களுக்கு எதிராக போராடக்கூடியவர், இவர் வந்து நம்ம திமுக இது பண்ணுறது உதயசூரியன் சின்னம் காமிச்சு பாட்டு பாடுவார், இது பண்ணுவார் அப்படிலாம் சொல்லி இது பண்ணோடனே திடீர்னு என்ன ஆகுது, இவர் 18 வருஷம் இங்கே திமுகவில் இருந்துட்டு வெளில போயிடுறாரு. என்னன்னா எங்கள் தாத்தா தான் சொல்லுவாங்க, புள்ள பிடிக்கிறவங்க மாரி திமுக மட்டும் பிள்ளையெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம 1977 எலெக்ஷனில் வந்து நம்ம வந்து இந்த இளைஞர்கள் அங்கே போனது வந்து நமக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் அந்த தேர்தலில் கொடுத்ததுனால தான் எம்ஜிஆர் வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம கலைஞர் அவர்கள் முத்தமிழறிஞர் வந்து அதோட இதை உணர்ந்து இளைஞரணி ஃபார்ம் பண்ண நினைக்கிறார். ஆனால் நம்ம தளபதியார் அவர்கள் வந்து அது முன்கூட்டி ஆரம்பிச்சிட்டார். அதாவது அவர் வந்து இளைஞர் மன்றங்கள்னு சொல்லி ஆல்ரெடி ஆரம்பித்து ஒரு ஒரு இதை வச்சிருந்தார்.
ஆமாம்,
ஸோ கலைஞர் அதை நினைக்கும் போது அவருக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போதைய தலைவர் வந்து ஆல்ரெடி இளைஞர் மன்றங்கள் ஆரம்பிச்சிருந்தார். அஃபிஷியலாக வந்து 80களில் வந்து திமுக இளைஞரணியாக வந்து மதுரை ஜான்சிராணி பூங்காவில் ஆரம்பிக்கிறாங்க.
83
சாரி 83ல் வந்து ஜான்சிராணி பூங்காவில் ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவ் ஏஜென்ஸாக இருக்குது. அதில் கூட ஃபஸ்ட்டு பொறுப்பு குழுவில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து இன்னும் அதை கூர்த்திட்டணும்னு சொல்லி இளைஞரணி செட்டப் அமைச்சு கொண்டு வராங்கண்ணே. அதுக்கப்புறம் அது எம்ஜிஆர் மேலே வந்து ஒரு பெரிய பிம்பம் ஒன்று கொடுக்கணும், யாராலையும் ஜெயிக்க முடியாத எம்ஜிஆர்னு சொன்னேன். அப்பேற்பட்ட எம்ஜிஆரை வந்து தோக்கடிச்சது தானே இளைஞரணி. ஏன்னா 1986 உள்ளாட்சி தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 85% வந்து திமுக வந்து அவர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது 85% வந்து திமுக வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து ஜெயிச்சு பெரிய ஸ்வீப் அடித்து கைப்பற்றணும்.
கைப்பற்றுச்சு.
அதுக்கப்புறம் 89 தேர்தல்லையும் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். 96 தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறுது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம இளைஞரணி. இப்போ இளைஞரணி வந்து அப்போ ஃபுல் ஃப்ளெஜ்டாக வேலை செஞ்சு அப்போ இளைஞர்கள் இருக்கிறவங்க பல பேர் எம்எல்ஏக்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சர்களாக, மாவட்ட செயலாளர்களாக எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது இளைஞரணி. அதுக்கப்புறம் வந்து திரும்பி இவங்க அந்த கட்டமைப்பில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஏன்னு ஒரு விஷயம் என்னென்னா, அப்போ வந்து இளைஞரணி அண்ணா ஆரம்பிக்கும் போது கட்சியில் எல்லாருமே இளைஞர்களாக இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் போகும்போது அதுக்கப்புறம் திரும்பி இதை கலைஞர் உணர்ந்தார். மறுபடியும் இவங்க இளைஞரணி கட்டமைக்கிறாங்க. இப்போ தலைவர் இளைஞராக இருந்து அதை கொண்டு வராரு. அதுக்கப்புறம் வயது மூப்பின் காரணமாக திரும்பி ஆப்வியஸாக இவங்க தாய் கழகத்துக்கு வந்து ஆகணும்லண்ணே.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறம் திரும்பி இளைஞர் அணியை வந்து நம்ம ரெனோவேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு தலைவர் நமக்கு தேவைப்பட்டார். அப்போ பக்கத்து வீட்டு பையன், எதிர் வீட்டு பையங்கிற ஒரு இமேஜில் இருக்க நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்து அந்த நேரத்தில் நம்ம கட்சிக்கு வராரு, இளைஞரணி செயலாளராக வராரு. அவர் வந்து நம்ம இளைஞர்களை வந்து இளைஞரணி செயலாளர் பொறுப்பேற்றதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் இளைஞர்களை சேர்த்தாக வேண்டிய ஒரு டார்கெட்டை வச்சு போயிட்டுருக்காரு.
ஒரு டார்கெட் வச்சு.
அது மட்டும் இல்லை, பொய்ப்பெட்டின்னு ஃபஸ்ட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு.
ம்.
முதல்ல திமுக மேலே அந்த அவதூறு இருக்குல்லண்ணே, அதை முதல்ல நம்ம ரெக்டிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு பொய்ப்பெட்டி என்னென்ன திமுக மேலே அவதூறு இருக்குது அதை முதல்ல நம்ம களையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுறாரு. இதுக்கு இதெல்லாம் விளக்கம், இதுக்கு இதான் விளக்கம்னு சொல்லிட்டு அதை முதல்ல சமூக வலைதளங்களில் இது பண்ணுறாரு. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா, சித்தாந்த ரீதியாக நம்ம இந்த இளைஞர்களை வந்து நம்ம கூர்த்திட்ட வேண்டிய அவசியத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா முன்னாடி இருந்த மாதிரி வாசிப்பு பழக்கம் வந்து இப்போ இளைஞர்கள்ட்ட கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து கொள்கைகளை வந்து அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது இவர் வந்து பயிற்சி பாசறை கூட்டங்கள் நடத்துகிறாரு. ஃபர்ஸ்ட் 234 தொகுதிக்கும் பயிற்சி பாசறை கூட்டங்கள் நடத்துறாரு.
ஆமாம்
திராவிட இயக்க வரலாறுன்னு ஒரு தலைப்பு, மாநில சுயாட்சி இன்னொரு தலைப்பு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஆகச்சிறந்த பேச்சாளர்களை வச்சு அந்த 234 தொகுதிகளையும் நடத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து தெருமுனை கூட்டங்கள் நடத்த இது பண்ணுறாரு. அதுக்கு பேச்சாளர்களை போக சொல்றாரு. அதுக்கப்புறம் பேச்சு போட்டி ஒன்று நடத்தணுங்கிறார். அது இவங்களை ஆர்கனைஸ் பண்ண சொல்றாரு. திரும்பி கட்சி அந்த இளைஞரணி செட்டப் வந்து ரெனோவேட் பண்ணுறாரு. புதுசாக மாநில துணைச் செயலாளர்கள் போடுறாரு. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் வந்து தான் நேரில் உட்காந்து எத்தனை பேர் இருந்தாலும் அவங்கள வந்து இவர் வந்து இன்டர்வியூ பண்ணி எடுக்கிறாரு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சரி அதோட நிப்பாட்டினாரா அப்படின்னு கேட்டால் இவங்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னென்ன ஒர்க்கு. அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு பயிற்சி பாசறை கூட்டம் நடத்துறாரு. அதாவது சமூக வலைத்தளத்துக்கு எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கூட்டம் நடத்துறாரு.
ம்.
ஸோ இந்த அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஒரு கிரீடம் வைக்கிற மாரி இப்போ அறிவு திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்தி இந்த இளைஞர்களை வந்து கொள்கை சார் ஐடியாலஜிக்கலாக இவங்களை வந்து தெளிவுபடுத்துறார்.
ஐடியாலஜி
ஸோ உங்க ஒரு இதுலேருந்து ஒரு இளைஞர் இதை அப்படியே மீட்டு ஐடியாலஜிக்கல் வைஸ் வந்து அவங்கள வந்து தெளிவுபடுத்திடுறாரு. ஸோ நம்ம இயக்கம் இதுதான், இதுதான் உண்மை, அதெல்லாம் வந்து ஒரு மாய பிம்பம்னு சொல்லி நம்ம இளைஞர்களை தெளிவுபடுத்துகிறார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து 10 லட்சம் உறுப்பினர்களை வச்சுட்டு போன அந்த இளைஞர் வந்து 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கிறார். 5 லட்சம் நிர்வாகிகள் மட்டும் 5 லட்சம் பேர் வந்து இருக்காங்க.
இருக்காங்க.
இப்போ வடக்கு மண்டலம் நடந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு 1,30,000 நிர்வாகிகள் இருக்காங்க. 1,30,000 பேருக்கும் அவங்களோட ஃபோட்டோ போட்டு பேர் போட்டு ஐடி கார்டு கொடுத்துட்றாங்க. அவங்க பேர் அனைத்தும் முரசொலியில் வந்தது, முரசொலியில் வந்தவர்கள் தான் அங்கே வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அது வந்து நீங்கள் நடத்துகிற மாநாடு கிடையாது, ஒரு நிர்வாகிகள் கூட்டம். இதேமாரி இன்னொரு 4ல் 1 முடிஞ்சிருக்குன்னு 3 மண்டலம் நடக்கும். ஸோ மொத்தம் 5 லட்சம் நிர்வாகிகள் உள்ள ஒரு பெரிய பிரம்மாண்ட கட்டமைப்பை வந்து
இளைஞரணியில் கொண்டு வந்துட்டார். கொண்டு
இளைஞரணியில் கொண்டு வந்திருக்காரு. தாயகத்துக்கு இணையாக இளைஞரணியை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதான் ஒரு இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல், இதனை இந்த செயலை இவன் முடிப்பான் என்றாய்ந்து, அதாவது மாண்புமிகு சின்னவர்கள் முடிப்பார் அப்படின்னு எண்ணி நம்ம தலைவர் அவர்கள் கொடுத்ததை அதை விட சிறப்பாக செஞ்சு இவர் காட்டிட்டார். யாரு? நம்ம துணை முதலமைச்சர். ஸோ இது வந்து இந்த தேர்தல் மட்டும் இல்லைன்னா அடுத்த வர 26 மட்டும் இல்லை, அடுத்த வர 31க்கும் சரி, அடுத்த வர 36க்கும் சரி, இந்த இளைஞர் அணிங்கிறது என்றைக்குமே வந்து இந்த கழகத்துக்கான ஒரு முக்கியமான அணியாக இருக்கும்ண்ணே.
திமுக இளைஞரணி ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்குது. அது வரக்கூடிய தேர்தல்களில் திமுகக்கான வெற்றியை வந்து பெற்றுத்தரணுங்கிறத வந்து உறுதியாக சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மாதிரியான பிரச்சனைகளை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு நிலைமையே வந்ததில்லை. புதிய அரசியல் இங்கே ஒன்று வருது. இதை வந்து இளைஞர்கள் வந்து எப்படி திமுக எப்படி எதிர்கொள்ளும், தமிழ்நாட்டு மக்கள் இதை எப்படி எதிர்கொள்ளும்?
இது எதிர்கொண்டாங்களேண்ணே இப்போதான் எது. ஏன்னா இங்கே வந்துண்ணே ஒரு போர்க்குணம் மிக்க ஒரு தலைவர். அதாவது அன்றைக்கி அந்த இஷ்யூ நடக்குது, அதை பற்றி நம்ம பேசுகிறோம், சமூக வலைதளத்தெல்லாம் எழுதுகிறோம். மொதல் நாள் வந்து இவங்க ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வராங்க, அன்னைக்கு வந்து தடுத்துடுறாங்க. ஓகே ரைட்டு, இவர் வந்தாலே பெட்டிஷனர் வந்து வாசல்லே சூடம் ஏற்றி முடிஞ்சிட்டு கத்தி ஏற்றிட்டு போயிட்டான், சரி ரைட்டு முடிஞ்சிருன்னு நினச்சா மறுநாளும் அந்த ஜட்ஜ், அவாக்களுடைய ஜட்ஜ் வந்து மறுபடியும் வந்து ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாரு, மீடியாவிலையும் வருது. மறுபடியும் அன்னைக்கும் திரும்பி அனுப்புகிறாங்க, அந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள்லாம் வந்து திரும்பி ஏற்றணுங்கிறாங்க. அன்னைக்கு நின்னார் பாருங்கண்ணே, உண்மையிலே நான் நம்பலைண்ணே, சரி எப்படியா இருந்தாலும் விட்டுருவாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் அன்னைக்கு நின்னார், அப்படியே உண்மையிலே புல்லரிக்குது. அன்னைக்கு நின்னார்ல. இதை நான் எதோட பொருத்தி பார்க்குறேன்னா, ஈழ பிரச்சனை நடக்கும்போது அந்த அமைதி படையை வந்து ஒரு கலைஞர் அவர்கள் போய் வரவேற்க முடியாதுன்னாரு.
வரவேற்க முடியாது.
இதெல்லாம் ஆட்சி போவோம், நாங்கள் பரவாயில்ல போகட்டும், நான் போக முடியாதுன்னு. அதேமாரி ஒரு போர்க்குணமிக்க தலைவர் இவர், அவர் நின்னார்.
சரியான எடுத்துக்காட்டு.
இதனால என்ன, we'll face the consequences, நான் பார்த்துக்கிறேன் என்ன இருந்தாலும் அனுப்ப முடியாதுன்னாரு.
அது முதலமைச்சருடைய குரல்,
முதலமைச்சருடைய குரல் கரெக்ட், அதை அவர் செஞ்சு காமிச்சார். நான் உண்மையிலே புல் அடிக்குது. அது அவர் நின்னார்ல, நான் உண்மையிலே நம்பலைண்ணே உண்மையிலே. சரி இது திரும்பி ஏன் இவ்வளோ சிலாயிச்சு சொல்கிறேன்னா, அன்னைக்கு உண்மையிலே நான் வந்து உண்மையிலே நான் மிரண்டு போனேன்.
கிட்டத்தட்ட ஒரு ஆசிட் டெஸ்ட் தான் அது.
இதை ஒரு காரணமாக வச்சு, ஏன்னா இப்போ அவங்க பண்ணுற கூத்துக்கெல்லாம், ஒன்றிய அரசு பண்ணுற கூத்துக்கெல்லாம் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு மோடி, அமித்ஷா ரெண்டு பேருமே மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்மளுடைய தலைவர் மட்டும்தான். அவங்க பயப்படக்கூடிய ஒரே தலைவரும் நம்ம தலைவர்கள் மட்டும்தான். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 18 நீதிபதி, ரிட்டையர்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீ வந்து ஒரு ஒரு உள்துறை அமைச்சர், அந்த ஒரு பொறுப்பை உணர்ந்து நீ வந்து அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு நீதிபதியை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது, இங்கே வந்து ஒரு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு, அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம். இன்னும் ஒரு இதாக சொல்ல போனால் லீகலைஸ்டு கிரைம் அது. அதை வந்து எப்படி இங்கே ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஒரு அரசு வந்து அதை அனுமதிப்பாங்க? அனுமதிக்க மாட்டாங்க தான்.
அந்த அளவுக்கு திமுகவினுடைய நிலைப்பாடு இன்னைக்கு சரியாக இருந்தது. உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்கும் நன்றி. உங்களுடைய அரசியலுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.